இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மகர ராசி குரு பெயர்ச்சி. இந்த வருடம் மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அஞ்சிலே பொன்னவன் நெஞ்சிலே மன்னவன். தகப்பனார் அரவணைப்பில் வாழ்ந்து வர கொடுத்து வைக்காதவர் நாக்கில் சனி. குடும்ப பாசம், தெய்வீக சிந்தனை, மதப்பற்று உள்ளவர். வீண் பேச்சு, விதண்டாவாதம் பேசுவது என்பது எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. தகப்பனாரின் துணை இல்லாமலேயே தனியாக போராடி முன்னேறுவரா முன்னின் அன்பு கூட அளவோடு தான் கிடைக்கும். இதனால் பெற்றோரை பற்றி குறையும் உங்கள் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கும். சகோதர சகோதரிகள் கூட கால நேரம் வரும்பொழுது உங்கள் ராசிக்கு பங்காளியாகி பகைவர்கள் போல் மாற்றப்பட்டு விடுவார்கள். மகர ராசி அன்பர்களே, லக்னாதிபதியும் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் சனீஸ்வரன் என்பதால் வாக்கு பலிதம் உண்டாகும். ஆனால் நல்லது சொன்னால் உடன் நடக்காது. ஒருவரை வயிறு எரிந்து சாபமிட்டால் உடனே பலிக்கும். இதை நடைமுறையிலேயே அதிகமானவர்கள் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, இதனால் மகர ராசிக்காரர்களை மற்றவர்கள் பகைத்து கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம் ஆகும். வாழ்க்கையில் கடினமாக உடல் உழைப்பால் படிப்படியாக முன்னேறி உயர்ந்த ஸ்தானத்தை பிடித்து விடுவீர்கள். தீ நீங்கள் இரும்பு, தண்ணீர் சம்பந்தமான, இன்ஜினியரிங் சம்பந்தமான தொழில்களான வெல்டர், எலக்ட்ரீஷியன், பெரிய ஃபேக்டரி ஃபேக்டரிகளில் வேலை பார்க்கும் நிலை கூடுதலான பேருக்கு கிடைக்கும். சுயமாக நிறுவனம் நடத்துதல், வேலையாட்களை வைத்துக்கொண்டு லேபர் கான்ட்ராக்ட் போன்ற தொழில்களிலும் கூடுதலான வருமானம் வரும். என்னதான் தனியாக வியாபாரம் செய்து வந்தாலும் ஒரு கைத்தொழில் தரமாக திறமை பெற்றவராகத்தான் நீங்கள் இருப்பீர்கள். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கைத்தொழில் என்பது கைவந்த கலையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு இருப்பார்கள். அதில் நிறைய வருமானம் கூட அவர்களுக்கு கிடைக்கும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்னும் பழமொழிக்கு ஏற்ப இவர்கள் கைத்தொழிலில் தந்திரமாக செயல்படுவர்களாக இருப்பார்கள். உங்களுக்குள் சுதந்திர தீ தான் எப்பொழுதும் எதிர் எரிந்து கொண்டிருக்கும். நிர்பந்தத்திற்கு ஆளாகவே மாட்டீர்கள். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அவங்க மனசில் என்ன தோணுதோ அதை சுதந்திரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் ஆசைப்படுவாங்க. அதே போல் மற்றவர்களை எந்த விஷயமும் செய்ய சொல்லி இவங்க கட்டாயப்படுத்தவும் மாட்டார்கள். உண்மையான ஃபேன் சட்டை போட்ட சித்தர், முனிவர், ஞானிகள் நீங்கள். இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது உங்கள் ராசிக்கு என்பதை பற்றி பார்ப்போம். கடந்த ஒரு வருடமாக சுகம், சொத்து, சொந்தம் என்ற நான்காம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். மகர ராசியில் குரு பகவான் பலமிழந்து நீச்சமாகி வருகிறார். இதிலிருந்து நாம் ஓர் ஜோதிட செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்து வரும் அத்தனை பதினோரு ராசிகளுக்கும் பெரிய மரியாதைக்குரிய குருவாக குரு பகவானாக இருந்தாலும் உங்களின் மகர ராசிக்கு வந்ததும் பலமிழந்து நீசமாகி விடுகிறார். இதை போலத்தான் நீங்கள் யாரையெல்லாம் முதலில் மதித்து வாழ்கிறீர்களோ அவர்கள் உங்களை பயன்படுத்தி கொள்வார்கள்.
முடிவில் அவர் குணங்கள் மரியாதையாக இல்லை என்று அனுபவத்தில் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்களால் மட்டுமே. இதுதான் மகரம் ராசிக்காரர்களின் தனி சிறப்பு ஆகும். நான்காம் இடத்து குரு பகவான் சுகத்தை கொடுத்து அடிக்கடி மருத்துவ செலவுகளை கொடுத்து இருப்பார். மனைவி, மகன், மகள் சொந்தங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பார். கடனே வாங்க மாட்டேன் என்று இருந்த நீங்கள் மகன் அல்லது மகளின் வாழ்க்கைக்காக வசிக்கும் வீட்டையும் மனையையும் அடமானம் வைத்து கடன்பட்டு விடும் நிலைமை கூட சிலருக்கு ஆகிவிடும். இதனால் நிம்மதியாக தூங்க இயலாத நிலையில் குழப்பத்தில்தான் இருந்து வருவார்கள் வருவார்கள் மகர ராசி என்பர்கள். ஐந்தாம் இடத்து குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்களின் மகரம் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். முழுமையான சுப கிரகமான குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருவது பெரிய பெரிய பண வரவையும் எதிர்பாராத தொழில், வேலை, வியாபார வாய்ப்புகளை கொடுக்கும் அபரிமிதமான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகும் யோகம் ஆகும். முடிந்தது சோகம், விடிந்தது யோகம். அஞ்சிலே பொன்னவன் நெஞ்சிலே மன்னவன் என்று ஐந்தாம் இடத்து குரு பகவான் பற்றி புலிப்பாணி முனிவர் புராதன சோழி ஓலைச்சுவடியில் எழுதி வைத்து உள்ளார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் மனதில் நிம்மதியும் நிறைவும் சுறுசுறுப்பும் தெம்பும் தைரியம் வருவதை நீங்களே உணர்வீர்கள். எவ்வளவு இவ்வளவு நல்லவனாக வாழ்ந்தும் கடவுள் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்ற குழந்தை குணத்துடன் கடந்த மூன்று வருடங்களாக கோவிலுக்கு போகாதவர்களும் கோவில் கோவிலாக தரிசனம் செய்து மகிழ்வீர்கள். தாமதமாகி வரும் திருமணம் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சுப முடிவுக்கு வரும். கவனமாக இருக்க வேண்டிய இருபத்தொம்போது நாட்கள். மகர ராசிக்காரர்கள் புதிதாக தொழிலோ வியாபாரமாகோ வியாபாரமோ ஆரம்பிப்பதாக இருந்தாலும், வீடு மனை வாகனம் வாங்குவதாக இருந்தாலும், தூர பயணம் செல்வதாக இருந்தாலும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள இருபத்தொம்போது நாட்களுக்கு பிறகு ஆரம்பியுங்கள். மிக சிறப்பான யோகமாக அமையும். குரு பகவானின் பார்வை பலன்கள். முழு சுப கிரகமான குரு பகவான் தான் இருக்கும் வீட்டை விட தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் பார்க்கும் வீடுகள் பெரிய அளவில் யோகத்தை கொடுத்து வளர்த்து விடுவார். இதன்படி உங்களின் மகர ராசிக்கு ஒன்பது பதினொன்று ஒன்றாம் இடத்தை பார்ப்பதால் இந்த ஒரு வருடம் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். கொண்டாடுங்கள், கவலையே வேண்டாம். குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஜோதிட பழமொழிக்கேற்ப ஐந்தாம் இடத்திற்கு வரும் குரு பகவான் தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் உங்களின் மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்களின் ஜென்ம ராசியையும் பார்வை செய்ய போகிறார். இதனால் இதுவரை தமிழ்நாட்டு கோவில்களை சென்று பார்க்க நினைத்தும் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்து வந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பல கோவில் தரிசனங்களையும் நல்ல மகான்களையும் சந்திப்பதற்கும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். தகப்பனாரின் உடல்நிலை ஆரோக்கியம் பெறும். மகன் அல்லது மகளின் படிப்பு, தொழில், திருமணம் சம்பந்தமான வகையில் உங்களுக்கு இருந்து வரும் மனக்கவலைகள் முழுவதும் தீரும்படியான நல்ல சூழ்நிலைகளை இந்த பூர்வ புண்ணிய ஸ்தான குரு பெயர்ச்சி உங்களுக்கு வழங்கிவிடும். ஒன்றை ஏற்க வேண்டுமானால் ஒன்றை இழக்க தயாராக இருக்க வேண்டும்.
நீண்ட காலமாக தொல்லை கொடுத்து வரும் கடன் பிரச்சனை படிப்படியாக ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இதற்காக சிலர் தங்களது வீடு, மனை, நிலம், நஞ்சை புஞ்சைகளை இழக்க வேண்டிய கூட வரலாம். தயங்காதீர்கள். இதைவிட சிறப்பான வீடு, மனை வந்து சேரும் என்பதால் வாழ்க்கையில் ஒன்றை ஏற்க வேண்டும் என்பதால் ஒன்றை இழக்க தயாராக இருக்க வேண்டும் என்பது ஆதி குரு பகவான் வாக்கு ஆகும். ஆமாம், இழப்புகளை விரும்பி ஏற்றுக்கொண்டால்தான் பலவிதமான ஏற்றங்களையும் பெற ஏற்றுக்கொண்டால்தான் பலவிதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஒரே இடத்தில் ஒரே விஷயத்திலேயே உழண்டு கொண்டிருப்பதை விடுத்து வெளியே வாருங்கள். பரந்த உலகம் உங்களை இரு கரம் நீட்டி அழைக்க இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தத்துவத்தை உணருங்கள். சகோதர சகோதரிகளின் எதிர்கால வாழ்க்கைக்கு பண உதவி கொடுத்து மரியாதை தேடிக்கொள்வீர்கள். உங்களுக்குள் மாறுங்கள். உங்களை சுற்றி மாற்றம் வந்தே தீரும் என்பது திருவண்ணாமலை ஆதி குரு மகான் வாக்கு. இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்போது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். ஐந்தில் குரு என்றாலே புத்திரன் புத்திரியை பற்றிய பலன்கள் முக்கியத்துவம். இருபத்தொம்போது ஐந்து இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து இருபத்தி நாலு வரை உள்ள நா நூற்றி நாற்பத்தி எட்டு நாட்களில் திருமணத்திற்கான மழை உங்கள் வீட்டு உங்கள் வீட்டில் பெய்ய தொடங்கும். குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு செய்தியை கொடுத்தே தீருவார். உங்கள் மகன் அல்லது மகளுக்கு திருமண விருப்பத்திற்காக குணமா விருப்பத்திற்காக குணமாக அவர்களுக்குள் இருந்து வந்த நூற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் நடத்துவார். பயன்படுத்தி கொள்ளுங் கொள்ளுங்கள். நினைப்பதை நடத்தி முடித்து நாம் மகிழ்ச்சியாக வாழ நமக்கு மட்டுமே நமது முன்னோர்கள் ஜோதிடம் என்ற வழிகாட்டி பலகையை வழங்கியுள்ளார்கள். இதனை முன்கூட்டியே அறிந்து ஜோதிட காலங்களை நாம் நடத்தி நினைத்ததை எளிதாக அடைகளின் மகன் அல்லது மகள் மனநிலை மாறும். ஐந்தில் குரு. கடந்த இரண்டு வருடங்களாக மனமாறிய நிலையில் இருந்து வரும் மகன் அல்லது மகளுக்கு உண்மை எது என்று அனுபவப்பட்டு நீங்கள் விரும்பிய நல்ல மனமாற்றத்துடன் இருப்பதைக் கண்டு உங்கள் மனம் மகிழும். தொழில் மாற்றம், பதவி மாற்றம், வெளியூர் மாற்றம் சிறப்பை தரும். வியாபாரம் பெருகும். பண வரவு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று ஏங்குவோருக்கு அன்பான வாரிசு வரப்போகிறது. கணவன் மனைவி இடையே இருந்து இருந்து வரும் கருத்து வேறுபாடு வேற்றுமை வேற்றுமை கருத்து வேற்றுமை படிப்படியாக குறையும். தீராத நோயாக இருந்து வரும் இதய நோய், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், முதுகில் வலி, மூட்டு வலி, கை கால் முறிவால் ஏற்பட்ட பாதிப்பு, வயிற்றில் ஏற்பட்டுள்ள குறைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியம் ஏற்படும். கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, பண வசதி பெருகும். மகன் அல்லது மகள் சுபமங்கள காரியம் கூடி வரும். படித்துவிட்டு வேலை தேடி வருவோருக்கு எதிர்பார்த்தது போலவே அழைப்பு வந்து சேரும். பிரதான கோவில் யாத்திரை, கோவில் வழிபாடு, குடும்பத்துடன் போய் நேர்த்தி கடனை செலுத்தி மனநிறைவு பெறுதல், மகான்களை சந்தித்தல் போன்ற குடும்பத்தில் குதூகலத்தை கொண்டு வரும். சிலருக்கு தற்போது இருந்து வரும் மனை, வீடு, தொழில் சம்பந்தமான கோர்ட் வழக்கில் சாதகமான பதில் வந்து பணம் வருமானமாக வந்து குமியும். இனி நடக்கப்போவது எல்லாம் நல்ல நாட்களே. உங்களின் திறமைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்த மிக சிறந்த காலம் வந்துவிட்டது. இனி நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும். தோட்டம் வச்சா காய்க்கும். கவலையே வேண்டாம். இனி உங்களுக்கு எல்லாம் வெற்றி. அவர்களை என்னதான் ஐந்தில் குரு என்றாலும் ஏழரையில் பாத சனியில் நீங்கள் கவனம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் பாத சனி ஆதிக்கம் நடந்து வருவதால் பணவரவும் இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு வீடு மாற்றம், வீடு மனை வாங்குவதும் நடந்து வரும். ஏன் பாத சனியை நடத்துவதும் சனிதானே ஐயா? இந்த பாக்கியம் வேறு எந்த பதினோரு ராசிக்காரர்களுக்கும் அமைப்பில் அமையவில்லை. சிறு வயதிலிருந்தே எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆவணும் சாமி என்ற குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அதற்கான உண்மையான குருவை தேடி தேடி அலைந்து மகர ராசிக்காரர்களில் ஒரு சிலர் அவர்களே குரு ஆகி ஃபேன் சட்டை போட்ட சித்தர் போல் மௌன சாமியாராகி வாழ்ந்து வருவார். மகர ராசி அன்பர்களே அன்பர்களே வளர்பிறையில் தமிழ் மாதத்தின் கடைசி சனிக்கிழமைகளில் ஐந்து முறை நல்ல எண்ணெய் தேய்த்து குளியல் குளித்து பேசாத விரதம் இருந்து ஆனந்தமாக கோவிலுக்கு சென்று தியானம் செய்து வர தொல்லை கொடுத்து வரும் அத்தனை கடனுக்கான பெரும் பணவரவு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.